Hello friends, welcome back to Pranesh Real Estate. இப்போ நம்ம பார்க்க போகிறது தரமான இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டில் நல்ல நீர்வரத்து இருக்கக்கூடிய ஒரு ஏரியாவில் அமைந்திருக்கக்கூடிய ஒரு தென்னந்தோப்பு தாங்க. இந்த தென்னந்தோப்பானது எங்கே கிட்டே இருக்குது, இந்த தென்னந்தோப்போட முக்கியமான குறிப்பான ஸ்பெஷாலிட்டிஸ் என்ன, இது எங்கே அமைஞ்சிருக்கு, ஒன் பை ஒன்னாக பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்குள்ள வர நியூ பையர்ஸ் அண்ட் வியூவர்ஸ் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துக்கு பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ரெகுலராக நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் இருக்கிறவங்களுக்கு நம்ம வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போகலாம். இப்போ நீங்கள் பார்த்துக்கிறது ஒரு 11 ஏக்கர் டு 12 ஏக்கர் தென்னந்தோப்புங்க. கரெக்டாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 11.5 ஏக்கர் வரும். 11.5 ஏக்கர் தென்னந்தோப்பு. இந்த தென்னந்தோப்பானது எங்கே அமைஞ்சிருக்கு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம். திண்டுக்கல் மாவட்டத்திலேருந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தருமத்துப்பட்டி அந்த ஏரியாவில் நம்மளுக்கு வந்து ஆற்று நீர் பாசனத்தோட வருஷம் 365 நாளும் ஆற்று நீர் செல்லக்கூடிய ஆற்று நீர் பாசனத்தோட இந்த தோட்டமாக நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா கேணி, போரு எல்லாம் இலவச மின்சாரம் எல்லாமே இருக்குது. இது நம்மளுக்கு தேவையும் இல்லை, அதை நம்ம யூஸ் பண்ணவே தேவையில்லை. என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா நம்ம இடம் தான் ஆறு, ஆறு தான் இடம், இடத்த ஒட்டி தான் ஆறு போகுது. மேலே ஆடூர், பன்றிமலை, தாண்டிக்குடி, பாச்சலூர் இந்த ஏரியாவில் இருந்து இந்த மலையில் உருவாகக்கூடிய ஒரு மெயின் அருவி வந்து இந்த வழியாக நம்ம இடத்த கிராஸ் பண்ணி தான் போகும். கரெக்டாக அக்யூரேட்டான உங்கள் லொக்கேஷன் சொல்ல போகணும் பார்த்தீங்கன்னா மதுரை டு பொள்ளாச்சி போகக்கூடிய மெயின் பஸ் ரூட்டு. இப்போ புது பைபாஸ் போட்டுக்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த பைபாஸ் பார்த்தீங்கன்னா தருமத்துப்பட்டின்ற ஏரியாவிலேருந்து ஒரு 2 கிலோமீட்டர், 2 கிலோமீட்டர் கிடையாது, ஒரு பைபாஸ்லேருந்து வெறும் 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் நம்மளுக்கு வந்து பஸ் போகிற ரோடு. அந்த 1 கிலோமீட்டருமே ஆடலூர் பன்றிமலைக்கு பஸ் போகக்கூடிய ரூட்டு. அந்த பஸ் போகிற ரூட்லேருந்து வெறும் ஒரு 1/4 கிலோமீட்டர் கூட இல்லைங்க, வெறும் நடந்து போகிற டிஸ்டன்ஸ் தான். அப்படி ஒரு 2 மினிட்ஸில் நீங்கள் நம்ம தோப்புல ரீச் ஆகிடலாம். பக்காவான லொக்கேஷனில் வெயில் அதிகமாக படாத ஏரியாவில் ஒரு மலை அடிவாரத்தில் கொடைக்கானலுக்கு பஸ் போகக்கூடிய பஸ் ரூட்டுக்கு மிக அருகாமையில் இருக்குது. 11.5 ஏக்கர் தென்னந்தோப்பு. இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஊடு பயிர் பார்த்தீங்கன்னா வாழை பண்ணியிருக்காங்க. நல்ல வருமானம் தரக்கூடிய சுத்தமான செம்மண் பூமி, ரெட் சாயில். நீங்கள் வந்து இடத்த வந்து பார்த்து மண்ணை வந்து பாருங்கள், எந்த அளவுக்கு ரெட் சாயில் இருக்குன்றதை பார்ப்போம். கரெக்டாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 11.5 ஏக்கர் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா மரம் தான். மரத்தோட வயசுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு 20 to 25 வயசு கம்பல்சரி வருங்க. ஆனால் சில ஏரியா பக்கத்தில் பார்த்தீங்கன்னா சில மரத்தை பார்த்தீங்கன்னா மரம் வந்து ஹைட்டு போக போக பார்த்தீங்கன்னா ஒரு வயசு அதிகமாகிடுச்சுன்னா காய் வந்து சிறுக்க ஆரம்பிச்சிடும். இது கழிவு காய் மாதிரி சொல்லுவாங்க. கை காய் வராமல் கழிவு காய் வரும் சில மரங்கள் அதிகமான வயசு போக. ஆனால் இந்த மரத்தை பொறுத்த வரைக்கும் இது 20 to 25 வயசு ஆயிடுச்சு. ஆகியுமே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு காய் வந்து சரியான காய்ங்க. ஒவ்வொரு காயும் பெருவெட்டு 400 கிராம், அதிகபட்சம் 400 to 450 வரைக்கும் ஒரு காயோட உரிகாயோட வெயிட் இருக்குது. இதுதான் ஆவரேஜ். இங்கே இல்லை, எல்லா ஏரியாவிலுமே காயோட ஆவரேஜ் அதுதான். அந்த ஆவரேஜ் இந்த மரத்தில் இருக்குங்க. மரம் தான் அதிகம், மரத்தோட வளர்ச்சி அதிகமே தவிர இதில் இருக்கக்கூடிய காயோட தரம் வந்து குறைய கிடையாது. ஊடு பயிர் வாழை ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு கொஞ்சம் பார்த்தீங்கன்னா ஒரு கற்பூரவள்ளி, அப்புறம் கொஞ்சம் நாட்டு வாழை, பூவம்பழம், இந்த மாதிரி ஒருங்கிணைந்த வாழை தோட்டம் வந்து இவங்க ரெடி பண்ணியிருக்காங்க. வாழை தோட்டத்துலையுமே தார்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஒரு தாருக்கு எப்படி பார்த்தா ஒரு தாருக்கு பார்த்தீங்கன்னா குறைஞ்சது உங்களுக்கு ஒரு 15 சீப்பு பழமே கம்பல்சரி இருக்குது. நல்ல வருமானம் தரக்கூடியது. கரண்டில் பார்த்தீங்கன்னா இப்போல்லாம் வாழை தோட்டத்தை பொறுத்த வரைக்கும் இலைக்கு தான் அதிகமாக சேல்ஸ் ஆகுது. நீங்கள் வாழை தோட்டத்தை போட்டு நீங்கள் ஒரு ஈல்டு எடுத்துகிட்டு மரத்தை வெட்டி விட்டீங்கன்னா பக்கக்கண்டு வந்து வாழை இலை கொடுக்கும். வாழையிலேயே இன்றைக்கி எவ்வளோ காசு போகுன்றது தெரியுது உங்களுக்கு. தோட்டத்தில் வந்து அறுத்து தோட்டத்துலேயும் கையில் காசு கொடுத்துட்டு போயிடுவாங்க. தென்னை மரத்தில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சரியான வருமானங்க. ஒரு காய் பார்த்தீங்கன்னா ஒரு மினிமம் வச்சா கூட ஒரு அதிகபட்சம் நம்மகிட்ட வந்து எடுக்கிறதே ஒரு 15 ரூபா பக்கமே ஒரு காய் எடுக்கிறாங்க. ஒரு மரத்தில் ஒரு வெட்டுக்கு நம்மளுக்கு எப்படி பார்த்தாலும் ஒரு 60 காய் கம்பல்சரி, 50 to 60 காய் கம்பல்சரி விழுகும். நான் சொல்கிறது மினிமம் தான். நீங்கள் வந்து மரத்தை பாருங்கள், எந்த அளவுக்கு காய் இருக்குன்னு பாருங்கள். மரம் வயசாயிடுச்சே தவிர காயில் வந்து அது வரக்கூடிய மகசூலுக்கு எந்த குறையுமே கிடையாது. பெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டுக்கு நீங்கள் போடுற பணத்துக்கு நல்ல வருமானம் தரக்கூடியதுங்க. நீங்கள் போடுற காசுக்கு நீங்கள் வட்டி எடுத்துக்கலாம். நீங்கள் போடுற அமௌண்ட்டுக்கு வட்டி இருக்கா, வட்டி ப்ளஸ் உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுமே அதிகமாக வரும். குறிப்பிட்ட அதை பற்றி பார்த்தீங்கன்னா ஒரு 10 வருஷம் 5-7 வருஷம் அதுக்குள்ளே உங்கள் நீங்கள் போட்ட அமௌண்ட் ஃபுல்லாகவே நீங்கள் போட்ட அமௌண்ட்டுக்கு மேலேயே நல்லா சம்பாதிச்சிடலாம். இதற்கு கேட்கக்கூடிய விலையும் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 35 லட்ச ரூபா விலை வந்து கோட் பண்ணுறாங்க. விலை வந்து நெகோசியபிள் சொல்லியிருக்காங்க. நேரடி சிட்டிங்கில் ஓனர் வந்து நம்மளோட வீட்டு பக்கத்தில் ஓனரே இருக்காருங்க, வேறு யாரும் கிடையாது. அவர் ஓனர் சொல்லி தான் இந்த வீடியோ போடுறேன். மற்றபடி மற்ற எல்லா வீடியோவும் பார்த்தீங்கன்னா மீடியேட்டர் மூலியமாக சொல்லி இடம் எடுத்து போடுவோம். இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் என்னோட வீட்டுக்கு பக்கத்தில் தான் இந்த தோட்டத்தோட ஓனரே இருக்கார். அவர் சொல்லி அந்த வீடியோ போட்டிருக்கேன். நேரில் வாங்க, நேரில் வந்து பாருங்கள், தோட்டம் பிடிக்கும், எந்த அளவுக்கு காய் இருக்குன்னு மட்டும் பாருங்கள். நீங்கள் ஒரு பெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்கன்னா இந்த இடத்துல நீங்கள் எடுக்கலாம். தண்ணி எந்த காலத்துல வத்தாது, வேண்ட தண்ணி பண்ணலாம். வாழை உங்களுக்கு என்ன வேணால் விவசாயம் பண்ணலாங்க. நீங்கள் கிணத்து தண்ணி போர் தண்ணி யூஸ் பண்ணவே தேவையில்லை. ஆற்று தண்ணி எடுத்து நீங்கள் நல்லா விவசாயம் பண்ணலாம். நேரில் வாங்க, இடத்த பாருங்கள், இடத்த விசிட் பண்ணுங்கள். இடம் பிடிச்சிருந்தா, தோட்டம் பிடிச்சிருந்துச்சுன்னா நேராக ஓனர்கிட்ட உட்காந்து நேரடி சிட்டிங்களா விலை குறைச்சி பேசிக்கலாம். ஓகே, தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். நன்றி, வணக்கம்.